ராவத்தநல்லூருடைய கிராமம் தாங்க. பஸ் ஸ்டாண்டு கட்டும் பணிகள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் நிறைய பேர் ராவத்தநல்லூர் கோயிலுக்கு மட்டும் வந்திருப்பீங்க. ஊரும் பார்த்தீங்கன்னா அழகான ஊர் தான். நிறையா மக்கள் வசித்து வர அந்த கிராமத்தில் நிறையா பேர் நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க. யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறீங்க நான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்கன்றதையும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் ராவத்தநல்லூர் கோவில், விநாயகர் கோவில் பாருங்கள். ராவத்தநல்லூர் கோவில் தான் மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலை மேல் அமைந்திருக்கும் முருகர் கோவில். இந்த மலை மேல் அமைந்திருக்கும் முருகர் கோயிலும் இந்த ராவத்தநல்லூருடைய கிராமத்துடைய மிக பிரம்மாண்டமான ஒரு கோவிலுங்க. ஆஞ்சநேயர் கோவில் இருக்காங்க. நிறையா மக்கள் வந்திருக்காங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைனாவே இந்த கோவிலில் மிக பிரம்மாண்டமான மக்களுடைய கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். சமீபத்தில் தான் இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகமும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நீங்கள் யாரெல்லாம் இந்த ராவத்தநல்லூர் கோயிலுக்கு வந்திருக்கீங்க நான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை பற்றி ஃபாலோ பண்ணி.